அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று வியாழக்கிழமை. இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி விரத நாள், வாஸ்து நாள். இன்று காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிஷம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை வாஸ்து பகவான் கண்முழித்து இருக்கும் நாள். இந்த நேரத்திலே வாஸ்து சம்பந்தப்பட்ட பூஜைகள், பூமி பூஜை, வாஸ்து பரிகாரம் சம்பந்தப்பட்ட பூஜைகள், ஹோமங்கள் பண்ணுவதற்கு அற்புதமான நாள். இன்று சுப முகூர்த்த நாள், சுப காரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஆறாம் நாள். இன்று மாலை ஆறு மணி பதினாலு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி இரண்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை உள்ளது. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. நாளையும் சுபமுகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். சுபகாரியங்களிலே பங்கு பெறுகின்ற வாய்ப்பு கிடைக்கும் அற்புதமான நாள்.
குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகள், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சந்திரன் பகவானை உச்சமாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும். சகோதரிகளுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போக வேண்டியது. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் அல்லது தாய்நாட்டுக்கு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடக ராசி என்பர்களை, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருட்களை வைத்துவிட்டு தேடுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் ஃபைல்ஸ் அல்லது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதிகாரிகளின் நெருக்கடிக்குள்ளாவீர்கள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்றவர்களுக்கெல்லாம் திடீர் இடமாற்றம் உண்டு. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். மாலை நேரத்தின் பின்னர் பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ பிரிதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். சில வியாபாரிகளுக்கு திடீர் போட்டிகள் ஏற்படும். வியாபாரத்தில் மந்த நிலைமை ஏற்படும். மாலை நேரத்திற்கு பின்னர் அந்த நிலைமை மாறும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். வேறு மொழி பேசும் மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்திலே புது யுக்திகளை கையாள்வீர்கள். டெய்லராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. புதன் பகவானை ஆட்சியாகவும் உச்சமாகவும் கொண்ட கன்னிராசி என்பர்களே, கவலையால் அவதிப்படும் நாள். சில விஷயங்களை தேவையில்லாமல் அலட்டிப்பீங்க, கவலைப்படுவீர்கள். வீண் அலைச்சல் உண்டு, அதனால் டென்ஷனும் வந்து சேரும். ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபங்கள் உண்டு. சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி மற்றும் கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கேட்ட உதவி சில இடங்களிலிருந்து வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் குறையும். சுபகாரியங்களிலே பங்கு பெறும் வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும்.
வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். எதிர்பாராத விரயங்களும் வரும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். இன்று மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். விஐபிகளின் நட்பால் நன்மைகள் நடக்கும் நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். கட்சி தலைமையிடமிருந்து திடீர் உத்தரவு எல்லாம் வந்து சேரும். இன்று சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு விரய செலவுகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்கள், மரீன் இன்ஜினியரிங் படித்த சில மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடி குறையும். கல்வி நிறுவனங்களிலே பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக, லெக்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களே எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். சில விஷயங்களிலே எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் செலவு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் உண்டு. வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
டெய்லராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். திடீர் செலவு உண்டு. தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வீண் அலைச்சல் உண்டு, டென்ஷன் உண்டு. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிக்குள்ளாவீர்கள். கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களால் திடீர் செலவு உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. வியாழ பகவானை உச்சமாக கொண்ட மீன ராசி என்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் செலவு விஷயத்திலே கண்ட்ரோல், கட்டுப்பாடு தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்திரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்க ஆஞ்சநேய பெருமானுடைய அருள், குறிப்பாக நங்கநல்லூர் ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.